ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மனதிலே கவலைகளோடு உறக்கம் வராமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் varahi உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் உன்னை அன்போடு அழைக்கின்றேன், வா, என் அருகில் வந்து என் மடியில் தலை வைத்து நீ படுத்துக்கொள். நீ உன் தலையணையை அழுது அழுது நினைத்து கொண்டிருக்காதே. உன் varahiயை அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அதனை கண்டு நீ கலங்கி விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எது யதார்த்தமும் அதை மட்டுமே நீ செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யதார்த்தம் என்பது சில விஷயங்களை சில காரியங்களையும் உன்னால் எப்பொழுதுமே மாற்ற முடியாது. இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது அல்லவா? அதுவெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கை நடந்த உதாரணத்திற்கு இந்த பிறப்பையும் இறப்பையும் நீ எடுத்துக்கொள். இந்த பிறப்பு என்பது தீர்மானித்தது போலத்தான் இறப்பும். இந்த இரண்டையும் யார் தடுத்தாலும் அதனை நிறுத்த முடியாது. எப்போது யாருக்கு எப்படி நிகழும் என்று யாராலும் உறுதியாக சொல்லிவிட முடியாது. இதைதான் விதி என்று நாம் எல்லோரும் சொல்கின்றோம். என் அன்பு குழந்தையே, என்னதான் உனக்கு விதியின் காரணமாக கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை போக்கி தரக்கூடிய சக்தி இந்த varahiக்கு இருக்கிறது. உன்னுடைய விதியையும் மாற்ற முடியும் என்பதனை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, விதியினால்தான் நமக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்று ஒரு நாளும் சோர்ந்து போய் கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை உன் varahi உனக்கு நடத்தி தரும் பொழுது அதுவெல்லாம் உன் விதியினை மாற்றுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமையப் போகிறது. நான் உனக்கு அதை நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன் குழந்தையே. இப்பொழுது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, இந்த சூழ்நிலையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று தானே நீ கலங்கி நிற்கிறாய். உன்னுடைய வலி இந்த varahiக்கு புரியாமல் இல்லை. நீ என் மீது கோபம் கொண்டதையும் மாற்றாமல் நீ என்னிடத்தில் பேசிய வார்த்தைகளையும் ஒரு அம்மாவாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். சில விஷயங்களை எல்லாம் யார் தடுத்தும் நிறுத்திவிட முடியாதல்லவா? எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுவெல்லாம் நிச்சயமாக நடந்தேதான் தீரும். அதற்கான மாற்று வழிகளையும் அதற்கான தீர்வு என்ன என்பதனையும் தான் நாம் தேட வேண்டுமே தவிர, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டதே, இத்தனை பிரச்சனைகளை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன், என் வாழ்க்கையில் இப்படியே சென்று விடுமா என்றெல்லாம் நீயாக எதிர்மறையான எண்ணங்களோடு சிந்தித்து கொண்டிருக்காதே.
நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டெடுக்கக்கூடிய சக்தி என்னிடத்தில் இருக்கிறது. அதை நானாக மட்டும் வந்து உன்னை மீட்டெடுக்க முடியாதல்லவா? உன்னிடத்தில் சில முயற்சிகள் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னிடத்தில் சில மாற்றங்களை நீ செய்ய வேண்டும் அல்லவா? அதன் பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக மாறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வங்களே எல்லாவற்றையும் தங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையில் நிகழ்த்திவிட்டால் அதன் பிறகு இந்த மனிதர்களிடத்தில் அவர்கள் வாழ்க்கை என்று என்ன இருக்கிறது? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும். இதையெல்லாம் நினைத்து கொண்டு உன்னுடைய கண்ணீரை சிந்தி உன்னுடைய உறக்கத்தையும் தொலைத்து உன்னுடைய உடலையும் கெடுத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இரத்தங்களை நான் நல்ல வழியில் போக்கித் தரப் போகின்றேன். அதற்காக நீ கேட்டதையெல்லாம் உனக்கு உடனே கொடுத்து விடுவேன் என்று பொய்யான வாக்குறுதிகளை இந்த varahi தரமாட்டேன். நீ அமைதியாக இந்த சூழ்நிலையை கடந்து வர வேண்டும். இப்பொழுது உன்னுடைய மன அமைதி அளிக்கிறது. எப்பொழுது உன்னிடத்தில் நிதானம் அதிகமாக இருக்கிறதோ அப்பொழுது உனக்கான தீர்வுகள் எல்லாம் கிடைக்கும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போகும் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் என் அன்பு குழந்தையே, உன்னை என்னுடைய மடியில் அமர்த்தி இத்தனை விஷயங்களை உனக்கு அன்போடு உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு புரியாமல் இல்லை. எத்தனையோ இரவுகள், எத்தனையோ சூழ்நிலைகள் எல்லாம் நீ தூக்கம் இல்லாமல் தவித்து வந்திருக்கின்றாய். நிம்மதி இல்லாமல் வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த இரவானது உன் varahi உனக்காக கொடுத்திருக்கின்றேன். இந்த வராகியின் வார்த்தைகளை கேட்டுவிட்ட பிறகு நீ நிம்மதியாக கண்ணுறங்க வேண்டும். இந்த வராகியின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? கவலைப்படாதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மீறி காட்ட வேண்டிய, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி காட்ட வேண்டியது இந்த வராகியின் பொறுப்பு. அது மட்டுமல்ல, உனக்கு இன்னும் உறக்கம் வராததற்கான காரணத்தையும் சொல்லிவிடுகின்றேன். அது என்ன தெரியுமா? நீ எப்போதுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்துவிட்ட பிறகு அந்த விஷயத்தை அதோடு நிறுத்திவிடாமல் மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொண்டிருக்கின்றாய். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வரும்பொழுது உன்னால் எதையுமே மாற்ற முடியாது என்கின்ற நிலை இருக்கும் பொழுது இதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக கடந்து வர வேண்டும். நான் உன்னிடத்தில் எத்தனை முறை இதையெல்லாம் சொல்லிவிட்டேன். varahi சொன்ன பிறகும் நீ அதையெல்லாம் கேட்காமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்வதற்குள் ஒரு பலனும் இல்லை. நடந்து முடிந்த ஒரு விஷயம் உன்னால் எதையுமே மாற்றி அமைக்க முடியாது என்பது உனக்கு இன்னும் புரியாமல் தான் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்படி ஒரு சூழ்நிலை வராமல் நிச்சயமாக என்னால் தடுத்திருக்க முடியும். ஆனால் உனக்கான படிப்பினை, உனக்கான அனுபவம், உனக்கான வாழ்க்கை பாடத்தை நீ உனக்கான வாழ்க்கை பாடத்தை இப்படித்தான் கற்றுக்கொள்ளப் போகின்றாய். நீ எந்த இடத்தில் யாரால் அவமானப்படுத்தப்பட்டாயோ, யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ அவர்கள் முன்னே நீ நன்றாக வாழ்ந்து காட்ட ஒன்றும் தன்னம்பிக்கையோடு செல்ல வேண்டும். நம்மை இங்கேதானே அவமானப்படுத்தினார்கள், இந்த இடத்தில்தானே கஷ்டப்படுத்தினார்கள் என்ற தயக்கத்தை வளர்த்து கொண்டு அங்கேயே நீ தேங்கி நிற்கக்கூடாது. நீ தன்னம்பிக்கையோடு மீண்டு வரும்போதுதான் உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் அவர்களுக்கு அதிர்ச்சியை தரக்கூடிய வளர்ச்சியாக இருக்கும். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல மருந்தாகவும் இருக்கும். உன் varahi எப்போதும் உன்னுடைய கையை பிடித்து கொண்டு தான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை என் குழந்தை உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். உனக்குள் ஏற்பட்ட அத்தனை வலிகளும் இந்த வராகிக்கு இருக்கிறது. இதையெல்லாம் நான் உன்னோடு பகிர்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய இந்த வலிகளை எல்லாம் நானே ஏற்றுக்கொள்கின்றேன். நீ அனைத்தையும் மறந்துவிட்டு மீண்டும் உன்னுடைய பாதை எது என்று தேர்ந்தெடுக்க வேண்டும். பிறகு அந்த பாதையில் நீ செல்ல வேண்டும். நீ செல்கின்ற பாதைகள் எல்லாம் உனக்கு ஆரம்பத்தில் தடைகளை கொடுக்கலாம், காயங்கள் கூட ஏற்படலாம். அத்தனையும் எதிர்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். இந்த varahi நான் உனக்கு நிச்சயமாக மன வலிமையும் எந்த ஒரு சூழ்நிலையும் வெற்றி பெற, எந்த ஒரு சூழ்நிலையும் வெற்றி அடைய செய்யும்படி சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அத்தனை ஆற்றலையும் நான் உன் மனதிற்குள் விதைக்கப் போகிறேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். உன்னுடைய உறக்கத்தையும் நீ தொலைக்க வேண்டாம். தவறு செய்தவர்கள் யாரோ அவரவர்களே அதற்கான தண்டனைகளை அனுபவிப்பார்கள். அது மட்டுமல்ல, அந்த தண்டனை உன் கையாலேயே அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை இனி உன் வாழ்க்கையில் யார் சோதித்தாலும் நீ பொறுமையாகவும் நிச்சயமாக தைரியத்தோடும் கவனத்தோடும் இருந்துவிட்டால் போதும். அதன் பிறகு வெற்றியை உனக்கு மட்டும் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு அவர்கள் செய்த பாவத்தை இந்த பிரபஞ்சம் ஒருபொழுதும் மன்னிக்காத பாவத்தை செய்தவர்கள் நிச்சயமாக அதற்கான பலன்களை பெற்றுத்தானே ஆக வேண்டும். உனக்கு என்றென்றும் இந்த varahi துணையாக இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.